சென்னை புழல் காவாங்கரை நாகர்கோவில் செல்வதற்காக நான்கு பயணிகளை ஏற்றி வந்த சொகுசு பேருந்து திடீரென தீப்பற்றி எரிந்ததால் பதற்றம் ஏற்பட்டது. பயணிகள் அலறி அடித்து ஓட்டம் பிடித்தனர். சென்னை புழல் காவாங்கரை பகுதியிலிருந்து நாகர்கோவில் செல்வதற்காக ஸ்ரீ எஸ் எம் எஸ் தனியார் பேருந்து ஒன்று செங்குன்றம் பகுதியிலிருந்து நாகர்கோவில் செல்வதற்காக நான்கு பயணிகளை ஏற்றிக் கொண்டு வந்த பொழுது காவாங்கரை மீன் மார்க்கெட் எதிரில் திடீரென பேருந்திலிருந்து புகையுடன் நெருப்பும் கிளம்பியுள்ளது. இதனை கண்ட ஓட்டுநர் மகேஷ் பேருந்தில் இருந்த பயணிகளை உடனடியாக கீழே இறங்குமாறு கூறி பயணிகளை கீழே இறக்கிவிட்டுள்ளனர். கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் பேருந்து முழுவதுமாக தீயானது பரவ தொடங்கியுள்ளது. இதனைத் தொடர்ந்து செங்குன்றம் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டு தீயணைப்பு துறையினர் வந்து சேர்வதற்குள் பேருந்து முழுவதுமாக எரிந்து எலும்புக்கூடு போல காட்சியளித்துள்ளது. தொடர்ந்து தீயணைப்பு துறையினர் தீயை முழுவதுமாக அணைத்துவிட்ட நிலையில் செங்குன்றம் போக்குவரத்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பயணிகளை ஏற்றி வந்த சொகுசு பேருந்து திடீரென தீப்பற்றி எரிந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Newsone Tamilai like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.